இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு, நமக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை. உபாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இந்த பெரிய வனாந்தரவழியாய் நீ நடந்துவருகிறதை அறிவார். இந்த 40 வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த ஆண்டு முடிய போகிறதே, ஆண்டவர் எனக்கு தந்த வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறவில்லையே, எதிர்பாராத சம்பவங்கள் என்னை கலங்க பண்ணினதே என்று நினைக்கலாம். தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களும் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்தபோது அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான கானான் தேசத்தில் கொண்டு போய் சேர்ப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எதிர்பார்த்தது கானான் தேசத்தை மட்டும்தான். ஆனால் அவர்கள் சந்தித்ததோ கடக்க முடியாத செங்கடல், கசப்பான மாறா, பெரிய வனாந்தர பாதை. இந்த பெரிய வனாந்தர வழியாய் அவர்கள் வந்த போதும் 40 வருஷமும் ஆண்டவர் அவர்களோடே கூட இருந்து அவர்களை குறைவின்றி நடத்தினதை மோசே இந்த வசனத்தில் கூறினார். அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும் படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார் என்று யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவன் அவர்களோடே வருவதினால் அவர்கள் விசேஷித்தவர்கள் என்று மோசே கூறினதை யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம். பரம கானானை நோக்கி பயணிக்கிற நம்மோடும் கூட ஆண்டவர் வருவதினால் நாம் விசேஷித்தவர்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் நம் கூடவே இருந்து நம்மை பாதுகாத்தார். இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் போஷிக்க ஆண்டவர் தூதர்களின் அப்பமாகிய மன்னாவை புசிக்க கொடுத்தார். அதை புசித்த ஜனங்களுக்கு காண்டாமிருகத்துக்கொத்த பலன் இருந்தது. அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. நம்முடைய வனாந்தரமான பாதையிலும் விலையேற பெற்ற வேத வசனமாகிய மன மகிழ்ச்சியின் ஔஷதத்தை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை போஷித்தார், நம்மை உயிர்ப்பித்தார். நம்முடைய ஆத்துமாவிலும் பலன் தந்து நம்மை தைரியப்படுத்தினார். உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று 119ஆம் சங்கீதம் 92ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம்.
நாம் அழிந்து போகாதபடிக்கு ஆண்டவர் நம்மை ஆற்றி தேற்றி இம்மட்டும் நிலைநிறுத்தினார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனே நம்மோடு கூட இருந்து குறைவுகள் மத்தியிலும் ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அதிசயமாய் நம்மை நடத்தினார். தேவனை அறிகிற அறிவினால் நமக்கு சமாதானத்தை தந்து நடத்தினார். ஆண்டவர் வாக்கு பண்ணினபடியே இஸ்ரவேல் ஜனங்களை பாலும் தேனும் ஓடும் கானான் தேசத்திற்குள் வழிநடத்தினார். வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மையுள்ளவர். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் அவருடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். இந்த பெரிய வனாந்தரவழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த 40 வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார். உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் பல பாதைகள் வழியாக வந்த போதிலும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய துக்கத்திலே நாங்கள் அழிந்து விடாதபடிக்கு வேதத்தை எங்களுக்கு மன மகிழ்ச்சியாக தந்ததற்காக ஸ்தோத்திரம் அப்பா. வனாந்தரமான பாதையிலும் ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து இம்மட்டும் எங்களை நிலைநிறுத்தினதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கொள்ள எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.